அனைவருக்கும் மாலை வணக்கம். முன்னாள் மாணவர்கள் கல்வி அறக்கட்டளையின் பதினேழாவது பரிசளிப்பு விழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விழாவிற்கு தலைமையேற்று வருகை புரிந்திருக்கும் எங்களுடைய அறக்கட்டளையின் தலைவர் மதிப்பிற்குரிய திரு சிவகுமார் அவர்களை அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதேபோன்று அறக்கட்டளையின் இணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் திரு சேமா வேலுசாமி அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களையும் அறக்கட்டளையின் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
விழாவிற்கு பேருரை ஆற்ற தமிழ்நாடு அரசின் பாவேந்தர் விருதாளர் புலவர் செந்தலை நா கௌதமன் அவர்கள் இந்த பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களையும் பள்ளியின் அறக்கட்டளையின் சார்பாக வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போன்று முன்னாள் மாணவர்கள் என்ற வரிசையில இந்த பள்ளியில் படித்து இன்று ஒரு நல்ல நிலையில் பள்ளியின் பேர் சொல்லக்கூடிய இருக்கும் நல்ல நிலையில் இருக்கும் ஒருவரை ஒவ்வொரு வருடமும் இந்த விழாவிற்கு அழைத்து சிறப்பு செய்து அவரை பேச வைத்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் Thiru C Kandasamy, Keerthi Pumps India private limited அவர்களை உங்களிடம் அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நமது சூலூர் பேரூராட்சியின் தலைவர் தேவி மன்னவன் அவர்கள் வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போன்று அறக்கட்டளையின் முன்னாள் உறுப்பினர்கள், இப்பொழுது புதிதாக தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள், பள்ளியின் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பல்வேறு பள்ளிகளில் இருந்து இங்கு வருகை புரிந்திருக்கும் மாணவர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், பத்திரிகை நண்பர்கள், மாணவர்கள், மாணவிகள் ஆகிய உங்கள் அத்தனை பேரையும் அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த அறக்கட்டளையில் இன்று பதினேழாவது பரிசளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பள்ளியில் முதல் மார்க் வாங்கிய மாணவன் முத்தமிழ் என்ற மாணவன். அவன் ராசிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவன். அவனுடைய அம்மா சத்துணவு அமைப்பாளர், அப்பா தினக்கூலி வேலை. இந்த பள்ளியில் முதல் மார்க் வாங்கியதனால அவரை நாங்கள் அகரம் அறக்கட்டளைக்கு அனுப்புறோம். அந்த மாணவர் திருச்சியில ஆட்டோமொபைல்ஸ் பிஇ படிச்சு முடிச்சு இன்னைக்கு நல்ல நிலையில் இருக்கிறாப்புல. போன மாசம் பார்க்கும்போது அறக்கட்டளையில நீங்க அகரம் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்காது அப்படிங்கிறத மனப்பூர்வமா உணர்ந்து நம்ம கூட சொல்ற போது உண்மையிலேயே நம்மளுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குது. அதே மாதிரி இன்று வரை பதினேழு மாணவர்களை மாணவிகளை நாங்கள் அறக்கட்டளையின் மூலமாக சேர்த்து படிப்பு செலவு முழுவதையும் இலவசமாக தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அகரம் அறக்கட்டளைக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் மகளிர் பள்ளி முதல் மார்க் தாரணி என்ற மாணவி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அகரம் அகரத்தின் மூலமாக படிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாணவி மட்டும்தான் இந்த வருஷம் சட்டம் பயில சட்டக்கல்லூரியில் சேர்ந்துள்ளார் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளியின் வளர்ச்சி பணிகளில் நாங்கள் முடிந்த அளவு தொய்வில்லாமல் எங்களுடைய முயற்சியை செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே இந்த வருடம் மட்டும் நமது பள்ளிக்கு பல பேர் பல வகைகளில் நன்கொடை அளித்துள்ளார்கள். அந்த வகையிலே திரு எஸ் ஏ பேசியண்ணன் அவர்கள் நம்முடைய பெருமாள் ஆசிரியருடைய சகோதரர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து அறுபது வரைக்கும் இந்த பள்ளியில் படித்தவர். அவர் ரூபாய் ஐந்து லட்சம் பெருமானமுள்ள நன்கொடை வழங்கி மாணவர்களுக்கு மதிய உணவு கூடம் அமைப்பதற்கான ஷெட்டு மற்றும் போர்டிகோ கழிப்பறைகள் செய்து கொடுக்கின்றார். அவரின் சார்பாக அவருடைய மகன் அங்கே வருகை புரிந்திருக்கின்றார். அவரை வரும் மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எலைட்ரா இவி என்ற ஒரு நிறுவனம் தொடங்கப்பட்டுள்ளது. டாடா கம்பெனியின் ஒரு சார்பு நிறுவனம். அந்த நிறுவனத்தின் வேண்டு நாம் வேண்டுகோளுக்கிணங்க நமது பள்ளிக்கு அவர்கள் ரோலிங் சேர் ஒரு பதினாலு, டைனிங் டேபிள் ஏழு, சேர் இருபத்தி எட்டு மற்றும் ரவுண்ட் கான்ஃபரன்ஸ் டேபிள் ஆகியவை கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய்க்கு நமக்கு அளித்துள்ளார்கள். அந்த வகையிலே அந்த நிறுவனத்தின் தலைமை மேலாளர் திரு ரமேஷ் பாபு அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
திரு கந்தசாமி அவர்கள் நம்முடைய பள்ளிக்கு கழிவறைக்காக ஆறு ஆறு லட்சம் ரூபாய் அளவில் உதவி செய்து வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கும் என்னுடைய பள்ளியின் சார்பாக நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபதில் இருந்து அறுபத்தி ஏழு வரை திரு விஜயராவ் ஐயங்கார் என்ற ஆசிரியர் இருந்தார். அவரை பற்றி அதிகமாக சொல்வதற்கு என்னால் முடியாவிட்டாலும் கூட நம்முடைய தலைவர் சிவகுமார் அவர்களின் மானசீகமான குரு, அவருடைய பேத்தி அவர்கள் நம்முடைய பள்ளிக்கு ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அவர்கள் அளித்த பணம் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் வாங்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்கொடை அளித்தவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். முன்னாள் ஆசிரியர் விஜயராவ ஐயங்காருடைய மகள் கனகவதி அவர்கள். புலவர்கள்
சிவகுமார் வந்து இந்த பள்ளியோட முன்னாள் மாணவங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து நான் சென்னை போனேன், ஓவியம் படிக்க தான் போனேன். எனக்குள்ள ஓவிய திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொன்னது விஜயராஜிங்கார்னு இவங்க தாத்தா விஜயராஜிங்கார்னு. அவர் தான் முதல்ல எலிமெண்ட் ஸ்கூலில் அவர் ஹெட் மாஸ்டர் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில் எலிமெண்ட் அங்கே பின்னாடி காட்டூருக்குள்ள எலிமெண்ட் ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர் இருந்தார். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஹிந்தி படிக்கா சேர்ந்தார் விஜயராஜிங்கார். அப்போ நான் சிக்ஸ் ஃபார்ம் ஏ படிச்சிருக்கும் போது, ஆறாம் கிளாஸ் படிச்சிருக்கும் போது ஒரு நாள் என்னை உட்கார வச்சு ப்ரொஃபைலில் என் மூக்கு கண்ணு மூக்கு வரைஞ்சி பார்த்தோன்னா நான் சொல்றதுக்கு போயிட்டேன். என் உருவத்தை முத முதல்ல ஒரு வெள்ளை பேப்பரில் பென்சிலை வரைஞ்சி காட்டினது எங்கள் தாத்தா. அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் நான் ஓவியம் நானே. அது காரணமே எங்கள் தாத்தா. அப்போ இந்த நேரத்தை நான் சொல்றேன்.
கோவிந்தசாமி.